அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. தனக்கு தனக்கு என்றால் படபடத்துக் கொள்ளும் சுளகுகள் போல ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி தேர்தலில் தென்னிலங்கை அரசியல் சுளகுகள் அங்கும் இங்கும் அலைபாய்ந்து படபடத்துக் கொள்கின்றன. அந்த வகையில் ராஜபக்சேக்களின் தாமரை மொட்டில் பெரும்பாலான தலைகள் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்துக் கொள்ள இன்று ஒரு மாத்தி ஜோசி பாணியில் தாமரை மொட்டு அணியாகிய srilanka பொதுஜன பெரமுனவின் சுதர்சினி பெர்னாண்டோ புள்ளையோ தமது சொந்த வேட்பாளர் நாமல் பேபியை புறந்தள்ளி சஜித்துக்கே தனது ஆதரவு என்றார். கொழும்பில் இன்று காலையே ஒலிவாங்கியை பிடித்து சுதர்சினி இந்த செப்புதலை செய்ய, மறுபுறத்தே ரணில் ஆதரவு தாமரை மொட்டு இதழ்களோ இந்த வாரத்தில் தாமும் ஒரு புதிய அரசியல் அணியொன்றை ஆரம்பிக்க உள்ளதாக மஹிந்தானந்த அளுத்கமகே ஊடாக செப்பியுள்ளது. தென்னிலங்கையின் இவ்வாறான அதிர்வுகளுக்கு மேலதிகமாக இன்னும் அதிர்வுகள் வருகின்றன. அந்த வகையில் தமிழர்களின் தரப்பில் ஒரு பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டதும் தென்னிலங்கை தரப்பு சுளகுகளின் படபடப்புகளும் தெரிகின்றன. தமிழர்களின் அரசியல் பரப்பில் நேற்று முன்தினத்துக்கு முன்னர் இருந்த நிலவரப்படி அங்கு ஒலித்து கொண்ட பொது வேட்பாளர் எதிர்ப்பு குரல்களும் சரி, இல்லையென்றால் ரணில் போன்ற தெற்கின் தலைவர்களும் சரி, தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் ஆரம்பத்தில் ஆ ஊ என போக்கு காட்டிக் கொண்டாலும் இறுதியில் சரியான ஒரு வேட்பாளர் அவர்களுக்கு கிட்டிக்கொள்ள முடியாமல் பிசுபிசுத்துவிடும், புஸ்வானமாகி புஸ்வானமாகிவிடும் என்று ஒரு நினைப்பில் இருந்தனர். ஆனால் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக வந்தது போல இப்போது அந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் யதார்த்தமாகிவிட்டது. அதுவும் தமிழரசு கட்சியின் மத்திய குழுவிலிருந்தே பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் இன்று வரை சுமார் நாற்பத்தி ஏழு வருட காலமாக தமிழ் தேசிய தளத்தில் நிற்கும் ஒரு முகம் வேட்பாளராக களமிறக்கப்பட்டமை சில எதிர்பாராத அதிர்வுகளுக்கும் வழிவகுத்துள்ளது. இன்றைக்கு பதினைந்து வருட காலத்துக்கு முன்னர், அதுவும் தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலை காலத்தில் அதனை செய்த மஹிந்த ராஜபக்சவின் அணியில் இருந்து அதன் பின்னர் தமிழ் தேசிய அரசியல் தடத்துக்கு மாறி இப்போது தீவிரமான ஒரு தமிழ் தேசிய பற்றாளரான தோற்றப்பாட்டுக்கு மாறிவிட்ட சாணக்கியன் போன்றவர்கள் அரியநேந்திரன் என்ற முகத்தை சகட்டு மேனிக்கு விமர்சித்துக் கொண்டாலும் சாணக்கியனை விட ஒப்பீட்டு ரீதியில் சாணக்கியனை விட அரியநேந்திரனின் தமிழ் தேசிய தட பயணம் நீண்டது, உறுதியானது. இதனை அவரது எதிர்ப்பாளர்களே மறுத்துக் கொள்ள முடியாது.
எதிர்வரும் தேர்தல் களத்தில் தமிழர் தாயக மக்கள் அரியநேந்திரனுக்கு வாக்களித்துக் கொண்டார்களோ இல்லையோ, இது யதார்த்தமான ஒரு விடயம். இதனால் தான் அரியநேந்திரனின் இந்த களமிறக்கத்தை தொடர்ந்து தமிழரசு கட்சியின் மத்திய குழுவும் இன்று வவுனியா அமர்வில் அதிர்ந்தது. இன்று காலை இந்த கூட்டம் இடம்பெறுவதற்கு முன்னரே srilanka வின் அரச தலைவர் தேர்தல் களத்தை மையப்படுத்தி தமிழரசு கட்சி எவ்வாறான ஒரு முடிவை எடுக்கும், கட்சியின் மத்திய குழுவில் உள்ள ஒருவரே பொது வேட்பாளராக மாறியிருப்பதால் அவர் தொடர்பாக கட்சி எடுக்கக்கூடிய முடிவு என்னவாக இருக்கும், ஒருவேளை அரியநேந்திரன் ஒழுங்காற்று நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்படுவாரா, அதேபோல கட்சியுள்ள ஸ்ரீதரன் அணியின் பலமான ஆதரவை அவர் பெற்றுக்கொள்வாரா என்ற சில குறுகுறுப்பு வினாக்கள் எழத்தான் செய்தன. இவ்வாறாக எழுந்த குறுகுறுப்பு வினாக்களுக்கு இந்த பதிவை எழுதி கொள்ளும் போது தமிழரசு கட்சியிலிருந்து விஷயதானங்கள் கிட்டிக்கொள்ளவில்லை. ஏனெனில் இந்த பதிவை எழுதிய நேரத்தில் தான் கூட்டம் ஆரம்பிப்பதற்கான அறிகுறிகள் ஆரம்பித்திருந்தன. எது எவ்வாறோ தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு அடையாளம் உருவாக்கப்பட்டு விட்டதால் தற்போது தென்னிலங்கையின் அரசியல் பேபிகளும் ஆசாட புதுகளும் கூட இப்போது தத்தமது தரப்பிலிருந்து சில நாடிபிடிப்புகளை தமிழர்களை மையப்படுத்தி செய்ய தலைப்படுகின்றனர். இதற்கும் அப்பால் அரியநேந்திரனுடன் ரணில் விக்ரமசிங்க தரப்பு பேச்சுக்களை நடத்த முனைவதான செய்தி கசிவுகளும் கிளம்பியுள்ளன. தமிழரசு கட்சியை பொறுத்தவரை அதிலுள்ள சூமோ அணி தென்னிலங்கை வேட்பாளர்களின் தேர்தல் அறிக்கைகளை பார்த்து, அதாவது தேர்தல் விஞ்ஞாபனங்களை பார்த்த பின்னர் இந்த விடயத்தில் கட்சி ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளது. அதாவது தேர்தல் அறிக்கைகளில் உள்ள விடயங்களின் அடிப்படையில் தென்னிலங்கை வேட்பாளர்களுடன் பேரங்களை பேசி ஒரு முடிவை எடுத்து அதன்படி வாக்களிப்பு அறிவுறுத்தல்களை தமிழர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் சுமோ அணியுள்ளது. ஆனால் அதற்கு மறுபுறமாக ஸ்ரீதரன் அணியோ தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பது என்ற சார்பு நிலையில் இப்போதைக்கு உள்ளதாக தெரிகிறது. இதனால்தான் இன்றைய தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் என்ற ஆடுகளம் அதிர்வுகளை உருவாக்கியுள்ளது. தமிழர் தாயக அரசியல் களம் இவ்வாறு இருக்க புலம்பெயர் தமிழ் சமூக பரப்பிலும் விரும்பத்தகாத சில நகர்வுகள் நேற்று இடம்பெற்றன. சுவிட்சர்லாந்தில் நேற்று ஆரம்பித்த தமிழர் விளையாட்டு விழாவின் முதல் நாளில் சில குழப்பங்கள் ஏற்பட்டன. இந்த குழப்பங்களின் ஒரு கட்டமாக தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் சுவிஸ் பொறுப்பாளராக கடந்த நான்காம் தேதி சர்ச்சைக்குரிய வகையில் பொறுப்பேற்ற ரகுபதி சுவிஸ் காவல்துறையால் மைதானத்தை விட்டு வெளியேற்றப்பட்டார். விளையாட்டு மைதானத்தை சுற்றி குழுமிய போராளிகள் கட்டமைப்பைச் சேர்ந்த முன்னாள் போராளிகளுக்கும் ரகுபதிக்கும் இடையிலான முரண்பாடுகளால் இந்த நகர்வு இடம்பெற்றது. சுவிஸ் காவல்துறை ரகுபதியை மைதானத்தை விட்டு அகற்றிய பின்னர் சுவிஸ் காவல்துறை ரகுபதியை மைதானத்தை விட்டு வெளியேற்றிய பின்னர் முன்னாள் போராளிகளையும் மைதானத்துக்குள் நுழைவதற்கு கட்டுப்பாடுகளை உத்தரவிட்டதாகவும் தெரிய வருகிறது. இந்த பிரச்சனைகளின் நதிமூலம் மூலமும் ரிஷி மூலமும் தேசிய தலைவர் பிரபாகரன் மற்றும் அவரது புதல்வி துவாரகா ஆகியோரின் இருப்பு தொடர்பான சர்ச்சைகளை மையப்படுத்திய ஒரு நீட்சியாகும். அண்மையில் தான் தேசிய தலைவரை சந்தித்ததாகவும் அவரை கட்டியணைத்து முத்தமிட்டு கண்ணீர் மல்க பேசியதாகவும் அதன் பின்னர் தேசிய தலைவருடன் ஒன்றாக உண்டு உணவருந்தியதாகவும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் துணை பொறுப்பாளரான ரகுபதி தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் உறுப்பினர்களுக்கு தெரிவித்தமை சர்ச்சையான ஒரு விடயமாக மாறியிருந்தது. இந்த நிலையில் ரகுபதியின் இந்த நிலைப்பாட்டை முன்னாள் போராளிகளின் கட்டமைப்பு போன்ற மையங்கள் கடுமையாக எதிர்த்திருந்தன. தேசிய தலைவருடனான தனது சந்திப்பின் போது உடனடியாக சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு கிளை பொறுப்பையும் அனைத்துலக பொறுப்பையும் தன்னை பொறுப்பேற்கும்படி அவர் பணித்ததாக கடந்த நான்காம் தேதி ரகுபதி தமிழர் ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர்களுக்கு தெரிவித்திருந்தார். ஆனால் துணை பொறுப்பாளரான ரகுபதி சொல்லிய இந்த விடயங்களை பொறுப்பாளராக இருந்த ரகு ஏற்க தயாராக இல்லை. இதனால் ரகுபதி கூட்டிய இந்த கூட்டத்திலிருந்து அவர் உடனடியாகவே அன்று வெளியேறியிருந்தார். தனது பணியிலிருந்து அழுத்தங்கள் காரணமாக விலகியிருந்தார். இதன் பின்னர்தான் சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைமை பொறுப்பை ரகுபதி சர்ச்சைக்குரிய விதத்தில் பொறுப்பேற்றிருந்தார். அதன் பின்னர் சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவை மையப்படுத்திய அதிர்வுகளும் அதிருப்திகளும் உருவாகியிருந்தன. இந்த நகர்வுகள் இடம்பெற்ற பின்னர் ரகுபதியை தமிழர் ஒருங்கிணைப்பு குழு பொறுப்பிலிருந்து அகற்றியதாக கூறி விடுதலை புலிகளின் அனைத்துலக தொடர்பகம் என்ற கடித தலைப்பிலும் ஒரு அறிக்கையிடல் வந்தது. ஆனால் இரண்டு வருட காலத்துக்கு முன்னரே விடுதலை புலிகளின் அனைத்துலக தொடர்பகத்தில் இருந்து சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு தனது தொடர்புகளை துண்டித்திருந்தமை வேறு விடயம். ரகுபதி சர்ச்சைக்குரிய வகையில் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைமை பொறுப்பை பொறுப்பேற்றதும் ஒருங்கிணைப்பு குழுவின் உறுப்பினர்களுக்கு இடையில் குழப்பங்கள் உருவாகி கொண்டன. இதனையடுத்து ஒரு கட்டத்தில் சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு பணியகத்தில் உள்ள தமது மாவீரர் உறவுகளின் நிழற்படங்களை திரும்ப கோரப்போவதாக மாவீரர்களின் உறவினர்களும் ஒரு எதிர்ப்பு நிலையை எடுத்திருந்தனர். இவ்வாறான அதிர்வுகளின் நீட்சியே நேற்று சுவிஸில் ஆரம்பிக்கப்பட்ட தமிழர் விளையாட்டு விழாவின் போது எதிரொலித்தது. நேற்று முன்னாள் போராளிகள் கட்டமைப்பைச் சேர்ந்த உறுப்பினர்களுடன் முரண்பட்ட ரகுபதி தன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டாலாவது தேசிய தலைவர் தனது பிரசன்னத்தை பகிரங்கப்படுத்தினால் அதுவே தனக்கு போதும் என்ற வகையில் கருத்துக்களை தெரிவித்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. தேசிய தலைவர் தொடர்பான இருப்பு நிலை தொடர்ந்தும் புலம்பெயர் தமிழ் சமூக பரப்பில் அதிர்வுகளை உருவாக்கி வருவது குறிப்பிடத்தக்கது. அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதிக்குள் உக்ரேனிய ராணுவம் தாக்குதல் நடத்தி வருவதை முதன்முறையாக உக்ரேனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி பகிரங்கப்படுத்திய நிலையில் இன்று அதிகாலை உக்ரேனிய தலைநகர் உட்பட்ட சில நகரங்களில் ரஷ்யாவின் கடுமையான வான்வழி தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் உக்ரைன் மீது ரஷ்யா ஒரு படையெடுப்பை ஆரம்பித்த பின்னர் இப்போதுதான் முதன்முறையாக உக்ரேனிய துருப்புக்கள் ரஷ்யாவின் எல்லைக்குள் ஆழமாக முன்னேறி ஒரு பிராந்திய நகரத்தை கைப்பற்றும் அளவுக்கு தாக்குதல்களை தொடுத்துள்ளன. இப்போதைய நிலையில் ரஷ்யா தனது நிலப்பரப்பில் சுமார் இருநூற்றி ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் தனது கட்டுப்பாட்டை இழந்து அதனை உக்ரேனிய படையினர் தக்க வைத்திருக்கும் நிலையை யதார்த்தமாக கண்டுகொள்கிறது. உக்ரேனிய தாக்குதல்கள் காரணமாக எழுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ரஷ்யர்கள் எல்லை பகுதியில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். தற்போது ரஷ்ய நகரமான சுட்ஷாவில் உள்ள காஸ்ப்ரோம் எரிவாயு தளத்தில் உக்ரேனிய துருப்புக்கள் இருப்பதை காட்டும் காணொலிகள் வெளிப்பட்டுள்ளன. உக்ரைன் நடத்தி வரும் இந்த குர்ஸ்க் படைய சூதாட்டம் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகத்துக்கு பெரும் அழுத்தங்களை உருவாக்கியுள்ளதால் எதிர்வரும் நாட்களில் உக்ரேனிய படையினரின் இந்த நகர்வுகளுக்கு எதிரான ஒரு எதிர் நடவடிக்கையை ரஷ்ய படையினர் எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்குள் தள்ளப்பட்டுள்ளனர். அடுத்து மத்திய கிழக்கு தும்பியல் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், காசா நகரில் இடம்பெயர்ந்த பலஸ்தீன மக்கள் தங்கியிருந்த பாடசாலை கட்டிடத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய குரூரமான வான்வழி தாக்குதலில் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேலிய ராணுவமும் வழமை போல இந்த இடத்தில் ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிஹாத் போராளிகளின் நிலைகள் இருந்ததாக குறிப்பிடுகிறது. இந்த தாக்குதலை மேற்குலக நாடுகளும் மத்திய கிழக்கு பிராந்திய நாடுகளும் கடுமையாக கண்டித்துள்ளன. இஸ்ரேலுக்கு காசாவை மையப்படுத்திய ஒரு போர் நிறுத்தத்தை எட்டிக்கொள்ளவோ அல்லது காசா போரை முடிவுக்கு கொண்டு வரவோ விருப்பம் இல்லை என்பதையே இவ்வாறான தாக்குதல்கள் வெளிப்படுத்துவதாக அந்த தரப்புகள் விசனத்தை வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதல் கோரமானது என குறிப்பிட்டுள்ள ஐநாவின் குழந்தைகள் நிதியமான யுனிசெப் இந்த பாடசாலை கட்டிடத்தில் தங்கியிருந்த அனைவருமே பொதுமக்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளது. ஐநா அறிக்கையின்படி காசாவில் உள்ள அஞ்சூற்றி அறுபத்தி நான்கு பாடசாலை கட்டிடங்களில் நானூற்றி எழுபத்தி ஏழு கட்டிடங்கள் இதுவரை இஸ்ரேலால் நேரடியாக தாக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இறுதியாக இரண்டு வார காலத்துக்கு மேலாக பாரிஸ் நகரில் இடம்பெற்ற கோடைகால ஒலிம்பிக் போட்டிகள் இன்று முடிவுக்கு வருகின்றன. இன்றிரவு எட்டு மணி முதல் பத்து முப்பது வரை நிறைவு நிகழ்வுகள் இடம்பெற உள்ளன. இறுதி நிகழ்வுக்கு முன்னர் பேசி அரீனாவில் பெண்களுக்கான கூடைப்பந்தாட்ட இறுதிப் போட்டி இடம்பெற உள்ளது. நிறைவு விழாவில் ஹாலிவுட் திரைப்பட நட்சத்திரமான டாம் குரூஸ் தனது பிரபல திரைப்படமான மிஷன் இம்பாசிபிள் பாணியில் ஸ்டட் பிரான்ஸ் அரங்கத்தில் வான்மார்க்கமாக இறங்கி பங்கேற்க உள்ளதான செய்திகள் வந்துள்ளன. அடுத்த ஒலிம்பிக் போட்டி அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் இடம்பெற உள்ளதால் அந்த போட்டிகளை பொறுப்பேற்கும் வகையில் அமெரிக்க குழு இன்று நிறைவு நிகழ்வில் பங்கேற்க உள்ள நிலையில் டாம் குரூஸின் பிரசன்னம் அங்கு இருக்கும் என ஊகிக்கப்படுகிறது. நிறைவு நாள் நிகழ்விலும் ஆரம்ப நிகழ்வை செய்த பிரபல கலை இயக்குனர் தோமஸ் ஜொலியின் நிகழ்வுகள் இடம்பெற உள்ளன. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.